ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸினோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், துக்ககரமான ஒரு சம்பவம் இந்தியாவில் வந்து ஏற்பட்டிருக்கு. அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா வருமா விமானம் வந்து குடியிருப்பு இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து விழுந்து மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. முதற்கட்ட பார்வை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக வந்து இப்போ ஃபஸ்ட்டு விபத்து அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. அதாவது ஃபஸ்ட்டு முதற்கட்ட விசாரணையில் விபத்தாயிருக்கு அப்படின்னு தான். ஆனால் திடீர்னு குஜராத் அப்படின்னு ஒன்று வேறு ஏதாவது தீவிரவாத தாக்குதல்கள் அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் முதல் பயம். என்ன காரணம்னா, ஃப்ளைட்டு வந்து லண்டன் போகக்கூடிய ஃப்ளைட் அது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் நிறையா ஆட்கள் அதிகம்னு வச்சுக்கோங்க. மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர், அதில் பன்னெண்டு பேர், அதாவது ரெண்டு பைலட், அப்புறம் க்ரூ மெம்பர்ஸும்பாங்கல்ல, அதில் ஒரு பத்து பேர் அப்படி அவங்க இருக்கிறாங்க.
பைலட். ம். ம், ம், ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஒம்பது இந்தியர்கள்,
நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று ஆங்கிலேயர்கள், அதாவது இங்கே இங்கே British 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 அதே போல் ஒருவர் கனேடியன், ஏழு பேர் போர்ச்சுகீஸ் என்று தகவல் வருது.
Britain British people British people அது போர்ச்சுகீஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபாரினர்ஸ் அதிகங்கிறதுனால எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம்.
ம்.
காரணம் வேர்ல்டு லெவலில் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. ஏன்னா அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃப்ளைட்டு கிளம்புனது மதியம் ஒன்று பதினேழுக்கு கிளம்புது. பட் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷம் தான், ஒன்று இருபத்தி சாரி ஒன்று முப்பத்தி எட்டுக்கு
ம், ம், ம்.
பிளாஸ்ட் ஆகிடுச்சு. கரெக்டாக மேலே ஏறின ஃப்ளைட்டு வந்து கிட்டத்தட்ட எட்நூற்றி இருபத்தஞ்சி அடி உயரத்தில் அப்படியே உளுந்து வெடிக்குது வெடிக்குது.
ம், ம்.
அதில் என்னென்னா பார்த்தீங்கன்னா அந்த விழுந்த இடம் கூட பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ்.
அந்த மெடிக்கல் காலேஜில் உள்ள மருத்துவர்களே பலரும் மரணித்திருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறாங்க, அது ஹாஸ்டல்.
ஆனால் அதுக்கு அது உண்டான தகவல் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக வரலன்னு செய்திகளில் போடுறாங்க.
அது ஹாஸ்டல் ஹாஸ்டல் ஆக்சுவலாக சொல்கிறாங்க மதியானம் சாப்பிட்டுட்டு இருந்த டைம் அது.
ம், ம்.
அது வந்து அதாவது மெடிக்கல் ஸ்டூடெண்ட் உடைய ஹாஸ்டல், அது ஹாஸ்டல் மேலே விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம், ம். ம், ம். ஹாஸ்டல். ம். ம், ம்.
அது ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ஆக்சுவலாக பறவைகளால், அதாவது அகமதாபாத்துடைய விமான நிலையமே ஒரு பெரிய சிக்கல்.
ம்.
என்ன சிக்கல்னா கிட்டத்தட்ட பறவைகள் மோதி அடிக்கடி விபத்து, சிறு சிறு விபத்து நிறைய நடந்திருக்குது. அது நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு சம்பவம் நடந்திருக்கு.
ம், ம். ஓ, சின்ன சின்ன அசம்பாவித சம்பவங்கள்.
ஆமாம், சின்ன சின்ன கரெக்டாக ஃப்ளைட்டு வர்றப்போ
ம், ம்.
மோதினது, இந்த மாதிரி விஷயங்கள்ல பட் எந்த விதம் பெரிய அசம்பாவிதம் வந்து நடக்கலை அங்கே.
ம், ம்.
பட் இந்த இதில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக பறவை மோதி இருக்கிறதுக்கான காரணம் அதிகமாக இருக்குது. வா விபத்துக்கான காரணம் பறவை மோதியது தான் காரணமாக இருக்கத்தான் அதிக வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சாதாரணமாக ஒரு ஒரு அஞ்சு கிலோ வெயிட்டு கொண்ட ஒரு பறவை வந்து ஃப்ளைட்டில் மோதுறப்போ நூறு கிலோலேருந்து நூற்றம்பது கிலோ கல்லை தூக்கி போட்ட மாதிரி ஒரு காரணம்.
ஒரு ஓ!
ஸ்பீடு, அந்த ஸ்பீடு வேறு.
ஓ! ஓ! ஓ!
என்ன அறநூறு எழுநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது ஃப்ளைட்டு.
வேகத்துல வ- ம- நகர்ந்துட்டு இருக்கும்.
போகிறப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆப்ஜெக்ட் மேலே மோதுறப்போ ஆட்டோமேட்டிக்காக பெரிய லெவலில் பாதிக்கும்.
ம். ம், ம். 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 ம், ம், ம்.
அது குறிப்பாக அந்த ஃப்ரண்ட்டில் இருக்க ஃபேனில் படும்போது தான் பெரிய விபத்தாகுது.
ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அதுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக இதில் வந்து கடைசி நேர ஒரு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார் பைலட்.
ஓகே. ம்ஹ்ம்.
பைலட் என்ன சொல்லியிருக்காரு, விபத்து அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காரு.
ம், ம்.
அதோட முடிஞ்சிருச்சு.
ம், ம், ம்.
என்ன லாஸ்ட்டு, ஏன்னா
ஓ! தகவல் இங்க வந்து தெரிவிக்கும் பொழுதே அந்த ஒரு ஆக்சிடென்ட் வருது.
முடிஞ்சிருச்சு. அடுத்த செகண்டில் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன்.
ம், ம், ம்.
என்ன காரணம், அந்த பிளாக் பாக்ஸ் உங்களுக்கு தெரியும், அந்த கருப்பு பெட்டி அது கிடைச்சதுக்கு அப்புறம் தான் என்ன அந்த கான்வர்சேஷன் எல்லாமே ரெக்கார்டிங் அந்த பாக்ஸில் தான் இருக்கும்.
ம். ரெக்கார்டிங்ல இருக்கும். ஓ! ஓ! அது என்ன ஆனாலும் அந்த ரெக்கார்டிங் அப்படியே இருக்கும்.
அந்த பாக்ஸில் இருக்கும் கண்டிப்பாக. ஆமாம், அது அதுதான் அது என்ன சொல்கிறாங்க, அது எந்த லெவலில் பெரிய லெவலில் அந்த தீ விபத்தில் ஆனாலும் கூட அதில் வந்து பாதிக்கப்படாத அளவுக்கு அந்த இந்த பிளாக் பாக்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிளாக் பாக்ஸ் இன்னும் கிடைக்கல. கிடைச்சதுக்கப்புறம் தான் இந்த கான்வர்சேஷனை கான்வர்சேஷன் என்ன என்ன நடந்திருக்கு, பைலட்டுடைய லாஸ்ட் பேச்சு என்ன பேசினாரு அப்படிங்கிறதெல்லாம் அப்போ தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் இப்போ எல்லாம் சொல்கிறாங்க.
விசாரணைகளுக்கு ஏற்படுத்தும். ம், ம், ம். ம், ம். ம்.
ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இறந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு
ம், ம். இப்ப ஃபாரினர்ஸ் அதிகமா அ இருக்கக்கூடிய இந்த பயணிகள் விமானத்துல இந்த ஆக்சிடென்ட் நடந்தனால தான் பல கோணத்துல வந்து அரசு விசாரிக்குமா?
ஆமாம் சாதாரண.
உதாரணமா நீங்க முதல்ல துவக்கும்போதே சொன்னீங்க, பயங்கரவாத தாக்குதலா கூட இருக்கலாமா இந்த இது?
ரெண்டாவது குஜராத் இல்லை, குஜராத் வந்து பார்டர், பாகிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்.
ம். குஜராத்ங்கிறது பார்டர், பாகிஸ்தானுக்கு பார்டராவும் இருக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆ அந் அதனால ஒரு கூடுதலான ஒரு அலர்ட்டோட இந்த விஷயத்த அணுக வேண்டியது இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக நூறு சதவீதம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சாதாரணமாக நம்ம படலை எடுத்தோடனே விபத்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லவே முடியாது.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது. ஏன்னா ட்ரோனுங்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது.
ம். ம்.
சாதாரண ஒரு ஆப்ஜெக்ட் பறவை மாதிரியும் தெரியலாம். அது ட்ரோன் நம்ம அப்படி தானே பார்க்குறோம்.
ம்.
ட்ரோன் வந்து சாதாரணமாக மோதினா கூட நம்மளுக்கு தெரியாதுல்ல, உடனே தெரியாது.
ம்.
ஸோ அதனால தான் எல்லா லெவலில் இன்வெஸ்டிகேஷன். ரெண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டலில் விழுந்துருக்கு, அதில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்டு இறந்துருக்காங்க, பாதிப்பு.
அதுலயும் பலரும் மரணித்துள்ளதாக சக தகவல் வருது.
ஆமாம், கண்டிப்பாக.
அதிகாரப்பூர்வமா எண்ணிக்கைகள் சொல்லல. ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஃப்ளைட்டுடைய வெயிட் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது டன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
டன்னு. ம்.
அதில் வந்து அந்த ஃபியூல் டேங்க் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு டன் ஐம்பத்தி ஏழு டன் வந்து அந்த ஐம்பத்தி ஏழு டன்னும் அதில் வந்து ஃபியூல் ஃபுல்லாக இருக்குது.
ஐம்பத்தி எட்டு டன். ம். ம், ம்.
என்ன நீ அதான் ஏற்கனவே நம்ம ஒயிட் பெட்ரோல் அப்படிங்கிறது, ஒயிட் பெட்ரோலுங்கிற வார்த்தை இப்போ சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க.
ம், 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 ம். அது வந்து பழைய காலத்து அ அந்த ஃப்ளைட்டுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க.
பழைய வார்த்தைகள். ஆமாம் ஆமாம், டர்பன் டர்பன் ஃபியூல் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க.
இது ஜெட் விமானம். ம். ஓ! Okay, okay.
என்ன ஸோ அது வந்து ஈஸியாக தீ பிடிக்கக்கூடிய ஒரு ஸோ வந்து கீழே உளுந்த உடனே அந்த ஐம்பத்தி ஏழு டன் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு டன் அது அப்படியே வெடிக்குது வெடிக்குதுல்ல.
ம், ம். என்ன அந்த கெரோசின் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு
வெடிக்கிறப்போ அது அப்படியே எல்லா இடத்துலையும் பட்டு எரியுது.
ம், ம், ம்.
இது இப்போ சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அதில் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா பின்புறம் கொஞ்சம் ஒன்றும் பெரிய லெவலில் பாதிக்கலை. நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் நல்லா கீழே விழுந்துருக்கு. விழுந்தது வெடிச்சதில் பின்புறம் பெருசாக பாதிப்பு இல்லை, ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக எல்லாம் எரிஞ்சிருச்சு.
ஓ!
ஸோ அதனால் யாரும் உயிர் உயிர் பிழைக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் கிடைச்சிருக்க ஒரு
ம், ம். ம், ம். அதுல குறிப்பா இன்னொரு விஷயம், முன்னாள் முதலமைச்சர் அவர்களும் வந்து குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்களும் வந்து இந்த விமானத்துல வந்து பயணம் செய்தார் அப்படின்ற ஒரு தகவலும் வந்துச்சு.
சரி.
அவர் கவலைக்கிடமாக தற்போது இருக்கிறார் அப்படின்ற தகவலும் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம். இல்லை, இப்போ இப்போ வந்து நம்மளுக்கு கிடைச்ச தகவல் வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு போடுறாங்க. விஜய் ரோகன் தானே, ஆமாம், அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
விஜய் ரோஹான். ம்.
உயிருக்கு ஆமாம் ஆபத்தான அவங்களை எடுக்கிறப்பே ரொம்ப ஆபத்தான நிலையில தான் அவங்கள வந்து கொண்டு போகிறாங்க, கொண்டு எடுக்கப்பட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம், ம், ம். கண்டெடுக்கப்பட்டாங்க. ம். ம். ம், ம், ம்.
ஸோ இந்த இது இந்த இந்த ரெண்டு விஷயங்கள்ல நம்ம பார்க்குறப்ப ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
ம், ம், ம்.
ஆக்சுவலாக இந்த ஃப்ளைட்டு வந்து நீங்கள் அகமதாபாத் டு லண்டன் அதில் வந்து கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் போகணும், நான் ஸ்டாப்பாக போகணும்.
ம். ம், ம், ம்.
ஸோ அதனால் ஃபுட்டுலேருந்து ஃபியூவல்லேருந்து எல்லாமே பக்காவாக பேக்கடோட கிளம்புது. பட் அடுத்த அஞ்சாறு நிமிஷத்தில் நடந்தது இது சம்பவங்கிறதுனால தான் பெரிய லெவலில் பாதிப்பு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருந்தால் கூட ஃபியூவல்ஸ் வந்து தீர்ந்துருக்கும். ஸோ அதனால் பெரிய பாதிப்பு இருந்திருக்காது, எரிஞ்சிருக்காது. ஏன்னா இந்த ஃபியூல் விழுந்தது ஃப்ளைட் இல்லாமல் சம்மந்தப்பட்ட பில்டிங்லேயும் விழுந்து எரிஞ்சிருக்கு. பில்டிங்லாம் எரிஞ்சு பெரிய லெவலில் பாதிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம். ம், ம், ம்.
அதுதான் மேட்ரு. பட் இதில் வந்து உண்மையிலேயே விபத்தா அப்படிங்கிறது தான் இன்வெஸ்டிகேஷன் தான்.
ம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோர சம்பவமா தான் நடந்திருக்கு சார். ஏன்னா ஒரு உயிர் கூட மிஞ்சாதது அளவுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோர விபத்தா பார்க்கப்படுது. மிஞ்சுவார்களாங்கிற ஒரு சந்தேகமே இருக்கு. கடந்த முறை வந்து இதே போல ஒரு ஏர் கிராஷ் வந்து கேரளாவுல நடந்துச்சு. அதுவுமே ஏர் இந்தியாவுடைய விமானம் தான். அது வந்து ஓட்டுநர்னுடைய சில ஒரு குளறுபடி ம், ம், ம்.
லேண்டிங்கில் விழுந்த இஷ்யூ அது. அது லேண்டிங்கில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முன்கூட்டியே அது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு அட்வான்ஸ் அட்வா லேண்டிங்கிற மாதிரி நடந்த ஒரு விபத்து அது.
குறைபாடுகள். ம், ம், ம். ம், ம். அதுல இருபத்தி ஒரு பேர் மரணம் அடைந்ததாக தகவல் வந்துச்சு.
பட் அதில் அவ்வளோதான் சொன்னாங்க.
அதுலயுமே கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்தார்கள்.
ஆமாம்,
ஆனால் அதுல இருபத்தி ஒரு பேர் தான் மரணிச்சாங்க. அதே சமயம் ரெக்கவர் பண்ணியும் நடந்துச்சுன்னு வைங்களேன். அப்போ இன்னொரு விஷயமும் இதுல ஒண்ணு பார்க்க வேண்டியது இல்லை சார். ஏர் இந்தியா விமானம் ஆஹ் ஒருவேளை மத்திய அரசு இது இவ்வளவு காலம் வந்து பார்த்துட்டு இருந்துச்சு. அதன் பிறகு டாடா நிறுவனம் அது வாங்கிவிட்டது. இப்போ ஏர் இந்தியா விமானம் வந்து இப்போ மக்களுடைய பொதுமக்களுடைய பார்வையிலே பாத்தீங்களா, அப்போ கடை கடை கடைசியா நடந்த ஒரு மிகப்பெரிய ஏர் கிராஷ் வந்து ஏர் இந்தியா தான். இப்போ இந்த முறையும் ஏர் இந்தியா தான் நடக்குது. அப்போ மக்கள் மத்தியில ஒரு சந்தேகம் வந்து எழும்பாதா சார்? அப்ப இனி ஏர் இந்தியாவில நம்ம புக்கே பண்ணக்கூடாது அப்படின்னு மொ- ஒட்டுமொத்த மக்களும் வந்து அந்த மனநிலைக்கு போயிருவாங்களா?
அப்படி இல்லை, அப்படி நம்ம பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஏர் இந்தியா ஃப்ளைட்டு கிட்டத்தட்ட வந்து சாதாரணமாக இல்லை, குறைச்சி வச்சாலும் நாற்பத்தி அஞ்சுலேருந்து அறுபது ஃப்ளைட்ஸ் வந்து ஆல் ஓவர் வேர்ல்டு போயிட்டு வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம், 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 ம்.
அது எல்லாமே விபத்துக்குள்ள ஆகிறதுக்கு இல்லை. பட் இதில் வந்து நம்ம ஏற்கனவே நம்மளுக்கு கிடைச்ச புள்ளி விவரம்படி சொல்கிறோமே, அகமதாபாத்தில் ஏற்கனவே பேர்ட்ஸ் அட்டாக்கு நிறைய இருக்கும், கிட்ஸ் நிறைய மோதல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு சம்பவங்கள் நடந்திருக்கு ஒரு வருஷத்தில் ஃப்ளைட்டில் வந்து மோதி இருக்கு.
ஓ! ம்ஹ்ம்.
ஸோ அதனால் வந்து எந்த விமானம் போயும் அந்த முப்பத்தெட்டு பறவை மோதிய விபத்து எல்லாமே வந்து ஏர் இந்தியாவாக இருக்க வாய்ப்பு இல்லை, எல்லா ஃப்ளைட்லேயும் மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம், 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 ம்.
ஸோ அந்த வகையில் நடந்திருக்கு.
ஆனா இயல்பாவே ஒரு பார்வை இருக்கு சார் மக்கள் மத்தியில. ஏர் இந்தியால போனோம்னாலே, அது வந்து சீட்டு கூட ஒழுங்கா இருக்காது. கட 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 கடன்னு ஆடும். அது வந்து ஒரு ப- ஒரு ஒழுங்கான ஒரு பராமரிப்பு இருக்காது.
கவர்மெண்ட் இப்போ ஜிஹெச்சுக்கு போகிற மாதிரியும் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதே மாதிரி தாங்க அது.
<laughs> ம், ம்.
நீங்கள் அதுதான் நம்மளுடைய பார்வை எப்பயுமே பாருங்க, கவர்மெண்ட் அப்படின்னாவே நம்ம ஆளுங்க ஒரு அலட்சியமாகவே இருக்கும்.
ம், ம். ம், ம், ம். ஆமா.
அதான் சொல்றேன், ஜிஹெச்சுக்கு போகிறதுக்கும் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கும் அதனால நீங்கள் வந்து ஏர் இந்தியாவுக்கு போகிறது வேற விஷயம் வேற.
ஆமா. அப்போலோ ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆமா.
நீங்கள் நீங்கள் மற்ற ஃப்ளைட்டுக்கு வந்து கத்தார் ஏர்வேஸ் போகிறது பெரிய விஷயம் நீங்கள் இல்லைங்களா?
ம், ம். கத்தார் ஏர்வேஸ் வர்றது அ பெரிய விஷயம். ஆமா, ஆமா.
ஸோ அதனால நம்மளுடைய பார்வை அப்படி ஏழ்மையாக போகிறவங்களுக்கு வேறு வழியை, லண்டனில் போகிறவங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும், போய் தானே ஆகணும் என்ன.
ம். ம், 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 ம்.
அதனால்
அதோட இப்ப இப்ப இந்தி நீங்க இந்தி ஏர் இண்டியாவையோ, இல்ல இண்டிகோவையோ வந்து ஒப்பிடக்கூடாதுன்றது.
ஒப்பிடக்கூடாது.
ம்.
ஆமாம், என்ன வச்சுங்களேன், இப்போ ஏன் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கத்தார்லாம் என்ன ரேட்டு, அதுக்கும் ஏர் இந்தியாவுக்கும் ரொம்ப
ம். ம், ம். இப்ப அது குறி குறிப்பா இங்கருந்து இப்ப கத்தார் ஏர்வேஸ்ல நம்ம இங்கிலாந்துக்கு போனா ஒன்றரை லட்சம் ரூபா வரும். இதுனா ஒரு எழுபத்தஞ்சு, எண்பது அந்த மாரி கொஞ்சம் ஆனா கொஞ்சம் சீட்டு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் இருக்கும்.
அறுபது, அது முன்னாடியே அட்வான்ஸ். ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு ஒன்பது மணி நேரம் தானே. கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஒரு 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 சுதாரிச்சுட்டு போனோம்னா, நம்ம அங்க இது பண்ணிரலாம் அந்த
ஏங்க நீங்கள் ஒரு ஒரு முதல் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஏர் ஏஷியா ரொம்ப ரிஸ்க் ஆகிட்டே இருந்துச்சு.
ம்.
Kuala Lumpur to Chennai, Kuala Lumpur to போகிறது பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளைட்டு கடலுக்குள்ளேயே போயிடுச்சு.
ம், ம். ஓ! ம், ம்.
ஏர் ஏஷியா நடந்திருக்கு, ரெண்டு மூணு சம்பவங்கள் நடந்திருக்கு, புரியுதுங்களா?
ம். ம், ம், ம்.
நீங்கள் அதை ஒன்றும் பண்ணவே முடியாது. நீங்கள் அங்கே சொ யாரும் நினைக்காத ஒரு சம்பவம். கரெக்டாக கிளம்புறப்ப எல்லாமே என்ன ஒன்று இருபத்தஞ்சி கிளம்புறப்ப எல்லாமே ஒரு சந்தோஷத்தோட உடனே எவ்வளோ பேர் கனவுகளோட புதிய உலகம்ங்கிற மாதிரி வேலைக்கு போனவங்க இருந்திருப்பாங்க.
ம், ம். ம், ம், ம். ம்.
இது இப்போ ரிலேஷன்ஸை பார்க்கணுங்கிற மாதிரி நினச்சி போயிருப்பாங்க.
ஆமா. மிகப்பெரிய பேரிழப்பு.
பெரிய இப்போ அதனால் அது ரெண்டாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட் எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு தெரில, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் எப்படியும் ப்ளஸ் அப்படிதான்.
ம், ம், ம். இப்ப நம்ம பே இப்ப நம்ம எப்படி இப்ப பேசிட்டு கேஷுவலா பேசிட்டு இருக்கோமோ, அதுபோல அவங்களும் கேஷுவலா வீட்ல இருந்திருப்பாங்க. ஆபீஸ்ல இருந்திருப்பாங்க.
ஆமாம், வந்துருப்பாங்க, சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க, அந்த சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க நடந்த ஒரு சம்பவம்.
சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த மாரி திடீர்னு விழும்போது ஒரு பெரிய பேரதிர்ச்சி தான்.
அதனால நீங்கள் வந்து இந்த விபத்தை வந்து ஒரு பெருசாக நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வேற கோணத்தில் பார்த்தாலுமே ஒரு வருந்தத்தக்க விஷயம் இதுன்னு வச்சுங்களேன்.
ம், ம். இப்ப கூடுதலா இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ ஏர் இந்தியா நி- நிறுவனத்திற்கு இந்த ஏர் கிராஷ் மூலியமாக அ இது சாதாரண இழப்பு இல்ல. மாபெரும் பேரிழப்பு. தொள்ளாயிரம் கோடி அளவிற்கு வந்து ஒரு பேரிழப்பா வந்து பார்க்கணும். மக்கள் வந்து ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துருவாங்க ஏர் இந்தியா மேல. அந்த இன்வெஸ்ட்னால இன்வெஸ்ட்மென்ட்டே வந்து கேள்விக்குறியாயிரும் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்களே. எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு சார் டாடா நிறுவனம்.
ஆமாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் கோடிங்கிறது போயிடுச்சு. அது இல்லாமல் நீங்கள் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கான இன்சூரன்ஸும் வந்து இவங்க தான் கொடுத்தாகணும்.
ம், ம். குடுத்தாகணும்.
யார்?
ம், ம். ஏர் ஏர் இந்தியா டாடா நிறுவனம்.
ஏர் இந்தியா தான் கொடுத்தாகணும்னு வச்சுங்களேன்.
ம்.
சாதாரணமாக நீங்கள் ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி லட்சம் கண்டிப்பாக இருக்கலாம்.
ம்.
இல்லை இன்னும் சொல்ல போனால் ஒரு கோடியிலேருந்து ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி கோடி கூட வரைக்கும் இருந்திருக்கலாம்.
ம், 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 ம்.
ஒவ்வொருத்தருக்கும் இருக்கலாம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு கொடுத்தாகணும் அவங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ரெண்டாவது இந்த ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் என்னென்ன இது இல்லாமல் காயமடைந்தவர்களுக்கு எல்லாத்தையும் இன்சூரன்ஸும் கொடுத்தாகணும்.
ம். ம்.
ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிங்க, சூறு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கோங்க.
ம், ம். ம்.
ஒரு ஆயிரம் கோடிங்கிறது சாதாரணமாக இழப்பு. ஒரு சில ஐந்து நிமிடத்தில் நடந்த ஒரு சம்பவம். பட் அந்த நிறுவனம் வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுது நம்ம நினைக்கிறோம்.
ஏற்படுத்தும். ம், ம், ம்.
சாதாரணமாக ஏர் இந்தியா ஃப்ளைட்டு என்னங்க இது போனாவே ரிஸ்க்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பயணியையும் கொண்டு போய் இறக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற அவங்க வந்து சாதாரணமாக ஒரு ஆயிரம் கோடி அந்த ஒரு நாளில் இழந்துட்டாங்க.
ஆமா, ஆமா.
அவங்க திருப்பி அதை சம்பாதிக்கணும், நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால நம்ம வந்து அவங்கள எந்த ஏர் இந்தியா இல்லை, எந்த ஏர் கிராஃப்ட்டும் ஒரு பயணிகளுக்கான ஒரு சேவையாக தான் இருக்கிறாங்களே ஒழிய அதில் வந்து யாருமே அலட்சியமாக இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ரெண்டாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைலட்டை பார்த்தீங்கன்னா வெரி எக்ஸ்பீரியன்ஸ்டு.
அ கைன்னு சொல்றாங்க.
அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் எட்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் வந்து அவர் பைலட் ஓட்டியிருக்கார்.
ம். அப்ப ஓட்டியிருக்கிறாரு. ஓஹோ!
நீங்கள் ஃப்ளை ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் பைலட்ஸுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எதுன்னா மணிக்கணக்கு தான்.
ம். ம், ம்.
கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் அவர் வந்து ஃப்ளைட்டை ட்ராவல் இது ஆப்ரேட் பண்ணியிருக்காரு ஆப்ரேட் பண்ணியிருக்காரு.
மணி நேரம் ஓட்டியிருக்கிறார். ம். அ இயக்கியிருக்காரு. ம்.
அதே மாதிரி துணை விமானி அவரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருமே ஒரு ஆயிரத்தி எழுநூறு மணி நேரம் வந்து ஒரு ட்ராவல் ஏர்கிராஃப்டை வந்து இயக்கியிருக்கிறாரு.
ம், ம். ம், ம். ம், ம். ம்.
ஸோ அதனால அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப அலட்சியமாக இருந்திருக்கலாம் வாய்ப்பு இல்லை. தூக்கம் இல்லை அப்படி இப்படின்னு காரணங்கள்லாம் சொல்ல வாய்ப்பு இல்லை.
ம், ம்.
ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி போகிறாங்க. அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த சம்பவம். ஆமாம்,
நிச்சயமா சார். இது மிகப்பெரிய வருந்தத்தக்க ஒரு பேரிழப்பான ஒரு சம்பவம் தேசத்திற்கு மற்றும் அ இங்கிலாந்துக்கும் இது ஒரு பேரிழப்பான சம்பவம். அந்த நாட்டினுடைய பிரதமரும் சரி, நம்முடைய பாரத பிரதமரும் சரி, குடியரசுத் தலைவரும் சரி, எதிர்க்கட்சித் தலைவரும் சரி, நம்முடைய மாநில முதலமைச்சரும் சரி, மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த இரங்கலையும், வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். அ பார்ப்போம் என் மீட்பு பணிகள் என்ன ந எப்படி துரிதமாக நடக்கிறதா? அதேபோல என்ன மாதிரியான அ மு முன்னெடுப்புகளை அ நம்முடைய இந்திய அரசு எடுக்க இருக்கிறது? எந்த கோணத்தில் விசாரணை செல்ல இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார்.
விபத்து தானே.
ரொம்ப நன்றி சார் உங்களுடைய நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.